திண்டுக்கல் சென்ட் மேரிஸ் பள்ளியில் திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி கிளப் மற்றும் சென்ட் மேரிஸ் பள்ளியின் இன்ட்ராக்ட் கிளப் இணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தும் வகையில் மஞ்சள் பை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், மஞ்சள் பையினை பயன்படுத்துவோம் என பேரணி பள்ளியின் தலைமை ஆசிரியர் லூர்து பிரகாசம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் பள்ளியில் துவங்கி மெயின் ரோடு, அரசமர வீதி, மேற்கு ரத வீதி வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. இந்த பேரணியில் ஏராளமான பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோஷங்கள் இட்டபடி துண்டு பிரசுரங்கள் வழங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மேற்கு ரோட்டரி கிளப் தலைவர் செந்தில்குமார், மேற்கு ரோட்டரி கிளப் சங்க செயலாளர் ரங்கையா, பள்ளியின் இன்ட்ராக்ட் கிளப் ஒருங்கிணைப்பாளர் ஜெரோம் நிக்கோலஸ் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் இந்த மஞ்சள் பை விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டனர்.
நெகிழியை ஒழிப்போம், மண்வளம் காப்போம். நெகிழியை ஒழிப்போம், மண்வளம் காப்போம். நெகிழியை ஒழிப்போம், மண்வளம் காப்போம். காப்போம்.
மஞ்சள் பை உபயோகிப்போம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை உபயோகிப்போம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை உபயோகிப்போம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை பயன்படுத்துவோம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை பயன்படுத்துவோம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை பயன்படுத்துவோம், மண்வளம் காப்போம்.
மஞ்சள் பை நெகிழியை தடுப்போம், மஞ்சள் பையை எடுப்போம்.